இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குங்க. கடுகு உளுந்தம்பருப்பு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சாதம் நம்ம தாளிக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. ஏன்னா நம்ம பழைய சாதம் பிழிஞ்சிட்டு நம்ம செய்கிறதுனால அப்போ டேஸ்ட்டுக்கு பெரிய வெங்காயம் போடாதீங்க, அது சத சதம் தான் இருக்கும். அப்போ சின்ன பழைய சாதம் நம்ம பிழிஞ்சு செய்கிறதுனால சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ இதில் நான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளிக்கு உப்பு தேவையான கொஞ்சமாக சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் உள்ள கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள் வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ சாதம் நல்லா இறுக்கியாக புழிஞ்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா எவ்வளோ இறுக்கியாக புளியுமோ அவ்வளோ புழிஞ்சி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பழைய சாதங்கிறனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்மளுடைய சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுபோல் மீதமான சாதத்தை என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருந்தீங்களாக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நம்ம ரைஸாக பிழிஞ்சு வச்சு சாப்பிட்றதுக்கு சில பேருக்கு ஜலதோஷம் பிடிக்கும், தும்மல் வரும். அதனால் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குங்க, ஒரு பத்து ஜீரகம். இப்போ ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிளகாய், தக்காளி, இதில் கேரட்டு, பீன்ஸு, கொஞ்சம் முட்டைக்கோஸு, கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்குங்க. காயில் ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
கலந்துட்டு இப்போ ஒரு கப் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். முத நாள் ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி சாதம் எடுத்து நம்ம வச்சாலுமே நீங்கள் காலையில் இந்த மாதிரி கூலிங்காக இருக்கும், சாப்பிட முடியாது. ஜலதோஷம், தும்மல் இந்த மாதிரி குட்டீஸ்களுக்கு கொடுக்க முடியாது. நமக்கும் சாப்பிட்டா சேராதுன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு வெஜிடபிள் போட்டு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. சாதம் வீணாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு ஜீரகம் எல்லாம் வெடிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய் சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சின்ன மிளகாயாக. கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினுமே ஒரு சின்ன தக்காளியை நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தையும் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள். இப்போ இதையும் போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் நான் ஒரு மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் முட்டை அதிகமாக சேர்த்து கிண்டி சாப்பிடும்போது சாதம் டேஸ்ட்டாக இருக்குங்க. விரும்பி விருப்பப்பட்ட முட்டை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ சாதத்தை நம்ம சேர்த்துக்கலாம். முடிஞ்சளவுக்கு நல்லா இறுக்க தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க சாதத்தை. இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து போட்டுக்கலாம். அப்படியே சட்டியில் பரட்டின மாதிரி தான் அப்படியே ஆளுக்கு ஒரு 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 உருண்டையாக நம்ம பிடிச்சி தின்னும்போது அது அதை விட இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சட்டிலெல்லாம் பெரட்டி சாதம் கடைசியில் போட்டு சாப்பிடும்போது அந்த டே நம்ம எவ்வளோ தான் பக்கமாக வச்சாலும் அந்த டேஸ்ட்டுக்கு வராது பார்த்தீங்களா? அந்த டேஸ்ட்டு இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம பழைய சாதம் மிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணாமல் கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் விருப்பப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து கிண்டும் போது இன்னும் இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.